வணக்கம் தமிழா செய்திகள். சேலத்தில் நடைபெற்ற அதிமுக வேட்பாளர் அறிமுகக் கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் செ.கு.தமிழரசன் சிறப்புரையாற்றினார். உடன் கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ.கே. பழனிசாமி இருந்தார்.
அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் திரு செம்மலை அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், என் அருமை சகோதரர்கள் இளங்கோவன், வெங்கடாசலம் உள்ளிட்ட சகோதரர்களே, இந்த மேடையை வீற்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணியுடைய தோழமை கட்சி தலைவர்களே, இங்கே திரளாக குழுமியிருக்கிற புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவினுடைய, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உடன்பிறப்புகளான லட்சக்கணக்கான அருமை சகோதர சகோதரிகளே, கூட்டணி கட்சி தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து அந்த முதல் தலைமுறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மேடைகளிலே தான் உட்கார்ந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அந்த கழகத்தை மீட்டெடுத்து மீண்டும் தமிழகத்திலே ஆட்சியை 4 முறை இருக்க வைத்து சிறப்பு சேர்த்த நூற்றுக்கணக்கான அந்த மேடைகளிலே இருந்திருக்கிறேன். இன்றைக்கு அதே போல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்த மேடையிலும் புரட்சி தமிழர் அவர்களோடு உடனிருப்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களிலே வர இருக்கிறார். ஆக அந்த நிலையிலே நான் சில கருத்துக்களை மட்டும் இந்த மேடையிலே முன்வைக்க விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே உருவான பிறகுதான் தமிழகத்திலே ஒரு புதிய வரலாறே அடித்தளத்து மக்கள், எளிய மக்கள், நலிந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் என இந்த மக்களுடைய குரலாக, இந்த மக்களுடைய பாதுகாவலராக, இந்த மக்களுடைய தோழராக ஒரு பேரியக்கம் கடந்த 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழகத்திலே எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத அளவிற்கு.